ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சாமை அரிசியில் மசாலா சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு, பீன்ஸ், கேரட், பட்டாணி, நூக்கோல், ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணியிருக்கேன். காய்கறிகள்லாம் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு காய்கறியும் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். மூணு தக்காளியை விழுத அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கப்பு சாமை அரிசியை கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுலேயே வறுத்த பாசிப்பருப்பு கால் கப், துவரம்பருப்பு கால் கப் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் தாளிப்பு கொடுத்துடலாம். குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், மிளகு, பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். பூண்டு பல்லு போட்டு வெங்காயமும் போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை போட்டுடலாம். விழுது போட்டு நல்லா வணக்கிடலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசால் போட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், வணங்கி ஒரு கொஜ்ஜு மாதிரி வந்துருச்சு. இப்போ நான் கல் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்லாம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். அரிசி எடுத்த அதே கப்பில் நாலு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு கப் அரிசிக்கு நாலு கப்பு தண்ணி ஊற்றி இப்போ அரிசியெல்லாம் எடுத்து போட்டுடலாம். அரிசி ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம் நல்லா குழைவாக வரும். மூணு விசில் வச்சு ஓப்பன் பண்ணோம்னா நம்மளுடைய சூப்பரான டேஸ்டியான ஆரோக்கியமான மசாலா சாதம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆயிலும் கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். நல்லா அருமையான சுவையான சாப்பாடு ரெடி. Thank you.